சொக்கத்தங்கம். இந்த சொக்கத்தங்கம் சொல்லக்கூடிய இந்த 99.99999 அந்த மாதிரியான ஒரு பியூரிட்டியில் இருக்கக்கூடிய சொக்க தங்கங்களை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த சொக்க தங்கத்துக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? பொதுவாக தங்கம் அப்படின்னாவே குருன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொக்க தங்கத்துக்கு யார் காரகம் தெரியுமா? ஸோ இது மாதிரி விஷயங்கள் ஜோதிட தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, நண்பரோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக இணைஞ்சிருந்தீங்கன்னா இன்னும் இது போல் முக்கியமான ஜோதிட சூட்சுமங்கள்லாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. உங்களோட தனிநபர் ஜோதிட ஆலோசனை தேவைன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாக சொக்கத்தங்கம் அப்படின்னா ஒரு ராவா, அதாவது இது எதுவும் கலக்காமல் பியூரான பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கோல்டு தான் வந்து சொக்கத்தங்கம்னு சொல்லுவாங்க. ஸோ தங்கம் வாங்குற கடையிலலாம் மெட்டல் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மெட்டல் கொடுங்கன்னு சொல்லி அப்படி கேட்பாங்க. அப்படி மெட்டல்னா பியூர் தங்கம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து இந்த தங்கம் வந்து பியூராக இருக்கும்போது அதுக்கான காரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். ஸோ ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய கர்மப்பதிகள் கொண்டவங்க, சூரியனுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரங்களில் தசாபுத்தி நடக்கிறவங்க, இல்லை சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த சொக்கத்தங்கம் நல்ல வேலை செய்யும். ஸோ இவங்க வந்து பேங்க்ல வந்து இந்த மாதிரி சொக்கத்தங்கம் வாங்கணும், இல்லை ஒரு இப்போ பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கோல்டு கிடைக்கிற இடத்துல இருந்து நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா ஒரு அமோகமான ஒரு வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் நார்மலான ஒரு கோல்டு காயின் வாங்குறத விட கோல்டு காயினில் வந்து 916 தான் இருக்கும் இல்லையா? பொதுவாகவே தங்க நகைகள் செய்யும்போது 916, அதாவது 91.60% தான் வந்து தங்கம் இருக்கும், மற்றதெல்லாம் மற்ற மெட்டல்ஸ் கலந்துருக்கும். அதே போல் இல்லாமல் இந்த 99.99 அந்த பர்சன்டேஜ் அளவுக்கு இருக்கக்கூடிய தங்கம் கிடைக்குது, நிறைய இடங்கள்ல கிடைக்குது, பேங்க்ஸில் கிடைக்குது, இப்போல்லாம் நிறைய வெளி இடங்கள்ல தனியார் இதெல்லாம் கூட கிடைக்குது. ஸோ அவங்களுக்குலாம் இது யார் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியனுடைய கர்மபதிகள் கொண்ட நட்சத்திரங்களான அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இப்போ இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி நட்சத்திரங்களை வீட்டில் இருக்கிறவங்க இல்லை அந்த நட்சத்திரக்காரர்கள் தான் நிச்சயமாக சொக்கத்தங்கம் வாங்குற ஒரு பழக்கம் டெஃபினட்டாக இருக்கும். இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணி பாருங்க. ஒரு நாட்டுக்குமே ஒரு அந்த நாட்டோட அந்த பவரை நிர்ணயிக்கிறதே வந்து அவங்கள்ட்ட இருக்கிற இருப்பு இருக்கிற தங்கத்தினால தான். அந்த தங்கத்தை வந்து யாரும் நகையாக அப்படியே வச்சுக்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே அந்த பிஸ்கட்ஸ் மாதிரி, அதாவது பியூரஸ்ட் ஃபார்மில் தான் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு டன் கணக்கில் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த டன் கணக்கில் வச்சிருக்கக்கூடிய அந்த அந்த மாதிரியான நாடுகள் தான் உலக வல்லரசுகளாக இருக்குது. இப்போ அமெரிக்காவிலேருந்து எல்லாமே அப்படிதான். ஸோ அந்த தங்கத்து மேலே தான் அதை அவங்க வந்து தங்கத்தை வச்சு தான் அவங்க அந்த தங்கத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களோட கரன்சியை அவங்களால அடிக்க முடியும். இந்த மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சொக்க தங்கத்துக்கான காரகம் வந்து சூரிய பகவான் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் சூரியன் நல்ல இடத்துல இருக்குது, இல்லை இந்த கர்மப்பதிகள் கொண்ட நட்சத்திரங்கள் இருக்குது, இந்த கர்மப்பதிவு கொண்ட இந்த நட்சத்திரங்கள லக்னம் இருக்குது, ராசி இருக்குது, லக்னாதிபதி இருக்காருன்னா அவங்க எல்லாம் இதே போல் பெயர்கள்லையும் இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம்.